யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அட உடச்சவளுக்கு ஒண்ணும் இல்லையேயா. உண்மையாவே செம டைமிங் தான்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
அண்ணே, உன் தம்பி ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டானே.
என்னடா சொல்ற?
அட சவுட்டு பயல, உன் தம்பி ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டானாண்டா.
தம்பி என்னடா ஆச்சு? ஏய் யாரா யாரா உன்னை இப்படி பண்ணா சொல்லுடா. டேய் பேசுடா. ஐயோ என் தம்பியாட்டி பேசக்கூட முடியல, என்னாச்சுன்னே தெரியலையே.
லாஸ்ட் வாயில தேடுறேன்.
ஐயோ வாயில டேப் போட்டிருக்கா. இப்ப சொல்டா தம்பி, யாரா யாரா உன்னை இப்படி பண்ணா?
தோ அந்த கிழவன் தான்.
கேலட்டு பயல, நான் யாருன்னு தெரியுமாடா உனக்கு? உனக்கு வார்னிங் தரேன், 3 என்றதுக்குள்ள ஓடிடு. 1 2 3.
இது என்னடா அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்டா இருக்கு.
விவேக், என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, உனக்கு வேற எந்த பொண்ணு கூடயும் தொடர்பு இல்லைன்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
உன் தலையில எண்ணெயா இருக்குடி, அப்புறம் என் கை எண்ணெய் ஆயிடும், அப்புறம் பாக்கெட் வச்சா என் பாக்கெட்லாம் எண்ணெய் ஆயிடும், நான் வெளியே வேற போகணும்டி.
இரு, நான் ஷாம்பு போட்டு தலை குளிச்சுட்டு வரேன்.
ஹலோ பிரியா, இனில இருந்து உனக்கும் எனக்கு இருக்க ரிலேஷன்ஷிப் கட்டு, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, பை. கீதா, நீ கொடுத்த கிஃப்ட் நான் ரிட்டர்ன் பண்றேன், நான் கொடுத்த கிஃப்ட் நீ ரிட்டர்ன் பண்ணு. இனிமேட் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. டாடா பை பை, போன் வச்சிரு. பிரீத்தி கேளு, பிரியங்கா கேளு, Riya, Aishu ma'am, hello Preetha aunty, Divya, இன்னையோட எல்லாம் முடிஞ்சுச்சு.
எத்தனை?
இப்ப சத்தியம் பண்ணு.
ஏ ஊ மேல சத்தியமா யாரு கூட நான் தொடர்புல இல்லடி.
அட பாவிகளா. மரணமா ஆடுறாரே. சிறந்த முறையில் மனசளிப்பு.
இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே கொள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
யாரா இருப்பான் அவன்?
இந்த வெள்ளை பேப்பர்ல நீங்க நேரா கோடு போட்டீங்கன்னா காசே கொடுக்க வேணாம்.
ஆட்டிக்கிட்டே இருந்தா எப்படி கோடு போட முடியும்?
மண்டை ஆட்டிக்கிட்டே இருந்தேன்னா நான் எப்படி முடி வெட்டுவேன்? அப்புறம் இப்ப புரியுது.
ஐயோ, தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் அதை பண்ணிருக்கானா? ஓடிட்டேன்ல.
பெரிய தனவு.
என்ன அடி!
விவேக், கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்போ என்னை பார்த்து உன் மைண்ட்ல என்னன்னு யோசிச்ச?
ஐயோ, இந்த கர்மத்தை எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை ரிட்டர்ன் கூட பண்ண முடியாதே.
உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு.
செண்பகமே செண்பக.
வா இங்க வந்து
Dialing dad for Q VR TV remote.
அப்பா, இங்க ஒரத்தி
இங்க ஒருத்தி
எடுத்து வை, கூ எடுத்து வை
ஈ எடுத்து வை, சி எடுத்து வை. கியூட்டு.
ஆடி கொடுங்க. அவங்க அங்க வந்து மொபைலை வாங்கி ஆடிச்சுன்ன அப்படின்னு சொல்றாங்க. இங்க வாங்க. நான்
நம்ம பக்கத்து வீட்டு பிரியாவுக்கு அவங்க புருஷன் டெய்லி முத்தம் கொடுக்குறாரு. உங்களுக்கு அப்படி தோணி இருக்கா?
எனக்கு நிறைய நாள் தோணி இருக்கு. ஆனா அவ புருஷன் கூடயே இருக்கானே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.